பூத்த நெய்தல் என்ற பாடலில் சேரலாதன் தன் நாட்டை காக்கும் பெருமையை விளக்குகிறது. போர் மற்றும் இறப்புகள் குறித்த காட்சிகள் உள்ளன, ஆனால் மேலை வளமை மற்றும் பெருமை முக்கியமாக குறிப்பிடப்படுகிறது. பூத்த நெய்தல் துறை செந்துறைப் பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகுவண்ணம். தூக்கு செந்தூக்கும். வஞ்சித்தூக்கும். இதனாற் சொல்லியது சேரலாதனின் வெற்றிச் சிறப்பும் சாவற் சிறப்பும். தம்மை உண்ணுவதற்கு வந்துள்ள எருமைகளைத் தம் இனிமையாலும் மிகுதியாலும் தம்பாற் கவர்ந்து வேற்றிடம் போகாதபடி தடுக்கும் நெய்தல் பூக்கள் என்று உரைத்த நயமான உவமையினாலே இப்பாட்டு இப்பெயரால் வழங்கப்படுவதாயிற்று. சேரலாதனும் அவ்வாறே தன்னை அடைந்தவர் பிறரை எண்ணாதவாறு வரையின்றி வழங்கும் தன்மையன் என அவன் கொடைச் சிறப்பையும் உய்த்து உணர வைத்தனர். இதன்கண் வஞ்சியடிகள் விரவி வந்தமையால் வஞ்சி தூக்கும் இதற்குச் சொல்லப்பட்டது. கவிஞர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை குமட்டூர்க் கண்ணனார். தொறுத்த வயல் ஆரல் பிறழ்நவும். ஏறு பொருதசெரு உழாது வித்துணவும். கரும்பின் பாத்தி பூத்த நெய்தல். இருங்கண் எருமையின் நிரை தடுக்குநவும். கலிகெழு துணங்கை யாடிய மருங்கின். வளைதலை மூதா ஆம்பல் ஆர்நவும். ஒலிதெங்கின் இமிழ் மருதின். புனல்வாயிற் பூம்பொய்கை. பாடல் சான்ற பயங்கெழு வைப்பின். நாடுகவினழிய நாமந் போற்றிக். கூற்றடூஉ நின்ற யாக்கை போல். நீசிவந் திருத்த நீரழி பாக்கம். விரிபூங் கரும்பின் கழனி புல்லெனத். திரிகாய் விடத்தரொடு காருடை போகிக். கவைத்தலை பேய்மகள் கழுதூர்த் தியங்கு. ஊரிய நெருஞ்சி நீராடு பறந்தலைத். தாதிரு மறுத்த கலியழி மன்றத்து. உள்ளம் அழிய ஊக்குநர் மிழல்த புத்து. உள்ளுநர் பணிக்கும் படா எனவே. காடே கடவுள் மின புறவே. ஒள்ளிழை மகளிரொடு மள்ளர் மேல். ஆரே அவ்வனைத் தன்றியும் ஞாலத்துக். கூலம் பகர்நர் குடிபுறந் தாகக். குடிபுறந் தருநர் பாரம் ஓம்பி. அழல் சென்ற மருங்கின் வெள்ளி யோடாது. மழைவேண்டு புலத்து மாறு நிற்ப. நோயொடு பசியைகந் தொரீஇப். பூத்தன்று பெருமணி காத்த நாடே. மூதா ஆம்பல் ஆர்கவும் என்றது பெருக ஆம்பல் சூடிக் களித்தாடும் இளமகளிரைக் கொண்ட ஊர்கள் என அவற்றின் இன்பச் செழுமை கூறியதாம். கூற்று அடூஉ நின்ற யாக்கையானது கணத்துக்குக் கணம் தானே கெட்டு அழியுமாறுபோலச் சேரலாதனாலே தலைவர்களை இழந்துவிட்ட பகைப்புலங்களும் நாளுக்கு நாள் தாமே தம் தன்மையிற் கெட்டுத் தம் அழகழியும் என்றனர். நீரழி பாக்கம் என்றது தண்புணர் பூசல் அல்லது நொந்து களைக வாழி வளவு என்று நின் முனைதரு பூசல் கனவினும் அறியாது புறம்.
என விளங்கும் நாட்டு வளமை. அரசு இருக்கும் ஊருக்கும் பாக்கம் பேராதலைக் கட்கொண்டிக் குடிப்பாக்கத்து நற்கொற்கை மதுரை காஞ்சி என்பதனால் அறியலாம். கூலம் பகர்நற் குடி புரந்தறுதலை ஆற்றின் செவ்வியாலே நிகழ்வதாகவும் குடி புரந்தருநர் பாரமோம்புதலை மழை வளத்தாலே நிகழ்வதாகவும் கூட்டி உரைப்பர். அடிகளால் பகைவரது நாட்டின் பழைய வளமான நிலையினையும் அடிகளால் அந்நாடுகள் தாம் அழிந்து போயின தன்மையினையும் அடிகளால் சேரலாதனால் காக்கப் பெறுகின்ற நாட்டினது வளத்தையும் முறையே உரைத்தனர். நோயொடு பசியிகந்து என்பதே ஒரு நல்லாட்சியின் குறிக்கோளாக அமைதல் சிறப்புடைத்து என்பதும் இதனால் பெறப்படும். இது என்றைக்கும் பொருந்தும் நீதியுமாம். தாதிரு மறுத்த கலியழி மன்றத்து உள்ளம் அழிய ஊக்குநர் மிடல் தபுத்து உள்ளுநர் பணிக்கும் பாழாயினவே என்னும் அடிகள் போரழிவின் கொடுமையை மிகவும் தெளிவாக எடுத்து விளக்கிக் கூறுவதாகும். நீராடு பரந்தலை புழுதிப்பட்டு போன பாழிடம் வயல்கள் பண்படுத்தி பயிரிடுவாரை இழந்ததனாலே நெருஞ்சி படர்ந்து புழுதிப்பட்டுப் பாழிடங்கள் ஆயின என்பதாம். தொறுத்த ஆடுகளை கிடை கட்டிய ஆரல் ஆரல் மீன் கார்த்திகை நட்சத்திரம். நெய்தல் நெய்தற்பூக்கள் ஒரு வகை நீர்ப்பூக்கள். இருங்கண் கருமையான கண் பெரிய கண்ணுமாம். கலி ஆரவாரம். ஆம்பல் ஆம்பற் பூக்கள் இவை துணங்கை மகளிரது தழையுடைகளில் இட்டு கட்டியிருப்பன. அவர் ஆடியபோது உதிர்ந்தன. ஒலித்தல் தழைத்தல். இமிழ் மருது பறவையினத்து ஆரவாரத்தோடே விளங்கும் மருது. வைப்பு ஊர்கள். புனல் வாயில் வயலிடை விளங்கும் பாய்சால்களின் தலைப்பகுதி வாய்த்தலை எனவும் கூறப்பெறும். மூதா முதிய பசு முதுமையால் தொலை தூரஞ் சென்று மேய்தற்கு இயலாத கிழட்டுப் பசு. துணங்கை மகளிரது கூத்துவகையுள் ஒன்று இரு கைகளையும் மடக்கியவாறு விரல்களாலே அடித்தடித்துக் குதித்தாடும் ஒருவகை மகிழ்ச்சிக் கூத்து. கவின் அழகு. நீரழி பாக்கம். நீர்வளத்து மிகுதியாலே அழிவெய்தக் கூடிய பாக்கம் பகைவரால் எளிதாக அழித்தற்கு முடியாதது என்பதாம். பாக்கம் என்பது நெய்தல் நிலத்து ஊர்ப் பெயர். அது மருத நிலத்து ஊருக்கு மருவி வந்தது. நெய்தடுத்த மருதமும் ஆம். கூற்றம் கூறுபடுத்துவது. திரிகாய் முறுக்கிய காய். விடத்தேர் விடத்தேரை என்பதொரு முள்மரம். கார் உடை கரிய உடைமரம் முள் மரத்துள் ஒருவகை. சுவை பிளவுபட்ட. உரிய பரந்த. நெருஞ்சி நெருஞ்சி முள்ளென் செடி. பரந்தலை. பாழிடம். மறுத்த விலக்கிய. உள்ளம் ஊக்கம். பனிக்கும் நடுக்குறச் செய்யும். மேன மேயின விரும்புதற்கேற்ற தன்மை பெற்றன.
புறவு சிறுகாடு மகளிரொடு மள்ளர் மேன என்றது அவர் தாம் போரொழிந்தாராய் இன்பக் களியாட்டுக்களில் திளைப்படியே இருந்தனர் என்றதாம். ஆறு வழி பகர்நர் விலை. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.